Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி மெது மெதுன்னு மெதுவடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஸோ எந்த அளவுக்கு மெது மெதுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ஸோ எப்படி பண்ணலாங்கிறத நம்ம D3 சேனலில் பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். அது என்னென்னா உளுந்து யூஸ் பண்ணி உளுந்த வடை தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்குங்க அந்த வடை. உளுந்த வடை பண்ணுறதுக்காக கொஞ்சம் வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேங்க. அந்த உளுந்தை வந்து ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டு அதை வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேங்க. அதை ஊற வச்ச உளுந்தை தாங்க இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஊறி ரெண்டு ரெண்டாக உடஞ்ச அளவுக்கு இருக்குங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம்னா அந்த உளுந்தை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாங்க. ஏன் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறோன்னா கொஞ்சம் கூலிங்காக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா மிக்சி வந்து ஹீட் ஆகாதுங்க நம்ம அரைக்கும் போது. ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து மிக்சியில் தான் அரைச்சி பண்ண போகிறோம். ஸோ ஹீட் ஆகாது. யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி ஏன் வந்து வடை பண்ணுறது இல்லைன்னா உளுந்து வந்து நல்லா பொங்கி வராதுங்க. ஆனால் கிரைண்டரில் நம்ம போட்டோம்னா உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும். ஸோ இது நல்லா பொங்கி வர்றதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். இப்போ வந்து மாவு வந்து நமக்கு அரைக்கும் போது வந்து நல்லா பொங்கி வருங்க. இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. இந்த மிக்சி ஜாரில் வந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு உளுந்து வந்து நம்ம போட்டுடலாம். இந்த உளுந்த வடையை பொறுத்த வரைக்கும் உளுந்து வந்து நம்ம அரைக்கிறதுல தாங்க இருக்குது. வடை வந்து நல்லா வந்து மெது மெதுன்னு வர்றது. ஸோ அரைக்கும் போது கொஞ்சம் பார்த்து பதமாக அரைச்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடை வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம மிக்சிலே வந்து சூப்பராக வந்து வடை செய்யலாங்க. இப்போ உளுந்து எல்லாத்தையுமே வந்து போட்டாச்சுங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக ஒரு ஓட்டு ஊட்டி விட்டு வந்துடலாங்க. ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வந்து அரைக்கலாங்க. தண்ணி வந்து முதலே வந்து ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைங்க. இப்போ வந்து லைட்டாக ஒரு ஓட்டு ஊட்டி விட்டு வந்தாச்சுங்க. அதுக்கடுத்து வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணி அரைக்கும் போது நல்லா உளுந்து மாவு வந்து நல்லா பொங்கி வருங்க. ஊற வச்ச தண்ணி இது இருந்துச்சுன்னா அந்த தண்ணியே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து கழுவி தாங்க வச்சுருக்கோம். ஸோ அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ மறுபடியும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஸோ இப்போ நான் தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அது எந்த அளவுக்கு இது சாஃப்டாக இருந்திருக்கு பாருங்கள். நல்லா பொங்கி வந்திருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டு மறுபடியும் வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மறுபடியும் எந்த அளவுக்கு பொங்கி இருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது எந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். மாவு ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அளவுக்கு வந்து நமக்கு இருக்குங்க. இந்த வடை பண்ணுறதுக்காக வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் வந்து எடுத்து சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதோட வந்து காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை ஒரு 4-5 இனுக்கு எடுத்து அதையும் சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 15 மிளகு எடுத்து அது ரெண்டு ரெண்டாக வந்து இடித்து வச்சுருக்கேங்க. ஸோ மிளகு போடும் போது வந்து நமக்கு நல்லா இருக்குங்க, சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து மிளகு வந்து ஆட் பண்ணுறேங்க. ஸோ இந்த வடை பண்ணுறதுக்காக அரிசி மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அது வந்து ஆட் பண்ணும்போது இந்த மாவு வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா மாவு வந்து வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அதுக்காக தான் வந்து நம்ம அரிசி மாவு வந்து ஆட் பண்ணுறதுங்க. ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போதும். ஸோ அதோட அந்த வடைக்கு தேவையான உப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிள்ளை, மிளகு இது எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக போடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வெங்காயம் போட்டிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை போட்டோடனையும் பச்சை மிளகாய் போட்டுடலாம். பச்சை மிளகாய்க்கு அப்புறம் மிளகு நம்ம இடித்து வச்சுருந்தா மிளகு போட்டுடலாம். சில பேர் வந்து முழு மிளகாய் கூட யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. முழு மிளகாய் இருந்தால் இப்போ சாப்பிடும் போது அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க. சப்போஸ் ஒன்று ரெண்டாக இருக்கும் போது வேறு சான்ஸே இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இடித்து போடுறோங்க. ஸோ போட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. உளுந்து வடை செய்யும் போது எப்பயுமே வந்து மாவு அரைச்ச உடனேயுமே போடணும். அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து என்ன ஆகும்னா நம்ம வெங்காயம் சேர்த்தோன்னே அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதம் சேர்த்து மாவு வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் நீர்த்து போன மாதிரி ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் எப்போ வடை போடுறீங்களோ அப்போ மட்டும் வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து வெங்காயத்தை சேர்த்து வச்சுட்டு அப்புறமா ஒரு நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிடாதீங்க. அப்படி வச்சிங்கன்னா மாவு வந்து தண்ணியாகிற மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னொன்று வந்து மாவு அரைக்கும் போது லைட்டாக தண்ணி விட்டு விட்டு மட்டும் அரைச்சிக்கோங்க. மாவு வந்து தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா ஒன்று வந்து வடை வந்து என்னென்னா புஸ்ஸுன்னு வராமல் வந்து என்னென்னா தட்டை தட்டையாக வர மாதிரி வரும். இன்னொன்று வந்து எண்ணெய் வந்து நிறைய குடிக்கும். எண்ணெய் நிறைய குடித்தாலே நம்ம வந்து 2 வடைக்கு மேலே நம்மளால் வந்து சாப்பிட முடியாது. ஸோ அதனால் அரைக்கும் போது கொஞ்சம் பதமாக பார்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா வடை வந்து சூப்பராக வந்து நம்ம மிக்சிலேயே அரைச்சி சூப்பராக வடை போடலாங்க. நமக்கு கிரைண்டரில் தான் அரைச்சி போடணுங்கிற அவசியமே தேவையில்லைங்க. ஈஸியாக வந்து நம்ம இதுலேயுமே அரைச்சி சூப்பராக போடலாங்க. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சு நம்ம வடை போட்டுடலாம். இப்போ வந்து மாவு வந்து நம்ம எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்கா இல்லையா நமக்கு ஒரு டவுட் வரும். இப்போ எண்ணெய் குடிக்குமா குடிக்காதா அந்த மாதிரி வந்து நமக்கு டவுட் வரும். ஸோ அது எப்படி செக் பண்ணுறதுனா லைட்டாக வந்து கையில் வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் வரும். ஸோ அப்படி வந்தாலே வந்து மாவு வந்து நீங்கள் கரெக்டான பதத்தில் வந்து ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தங்க. ஸோ இப்போ நமக்கு கரெக்டாக தாங்க இருக்குது.
இப்போ வடை போடுறதுக்காக ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு நம்ம வந்து வடை தட்டி போட்டுடலாங்க. ஸோ வடை வந்து உங்களுக்கு சைஸ் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நடுவில் லைட்டாக ஓட்டை போட்டு நம்ம போட்டுடலாங்க. நம்ம சொன்ன சின்ன சின்ன ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணிங்களாலே வடை வந்து சூப்பராக வருங்க நமக்கு.
ஒரு சைடு வெந்தோடனே அப்படியே வந்து திருப்பி போட்டுடலாங்க. திருப்பி போடும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக திருப்பி போடுங்க. ஸோ வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வடையை திருப்பினீங்கன்னா என்ன ஆகும்னா கரண்டியில் வந்து என்ன ஆகும்னா ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்து திருப்பி விடுங்க. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வடை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான மெது வடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து முடிஞ்சால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் D3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so.